மல்லாக்க படுத்தபடி காட்டி கிறுகிறுக்க வைக்கும் நடிகை கனிகாவின் புதிய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி இணையவாசிகளின் ஆதரவை பெற்று தற்போது செம வைரலாகியும் வருகிறது. கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர்தான் சுசி கணேசன். இவர் இயக்கிய ஃபைவ் ஸ்டார் என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானவர்தான் kaniha அவர்கள். இந்த படத்தில் அப்போதைக்கு டாப் நடிகராக இருந்த டாப் ஸ்டார் பிரசாந்த் கதாநாயகனாக நடித்திருந்தார். அதன் பின்னர் வெகு காலம் கழித்து இயக்குனர் சேரன் இயக்கி நடித்த ஆட்டோகிராஃப் படத்தின் மூலம் தமிழில் என்ட்ரி ஆனார். அதனைத் தொடர்ந்து எதிரி, வரலாறு உள்ளிட்ட பல படங்களில் நடித்திருந்தார் kaniha அவர்கள். நடிகர் அஜித்துடன் வரலாறு படத்தில் நடித்ததோடு சரி, பின்னர் தமிழில் இருந்து எந்த ஒரு படத்திலும் இவர் நடிக்கவில்லை. பின்னர் மலையாள சினிமாவில் கதாநாயகியாகவும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்து முன்னணி நடிகையாக திகழ்ந்து வந்தார். அப்படி நடித்து கொண்டிருந்தவரை மணிரத்னம் ஓ காதல் கண்மணி என்னும் படம் மூலம் மீண்டும் தமிழ் சினிமாவிற்கு கொண்டு வந்தார். இந்த வயதிலும் சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இருந்து வரும் இவர் தன்னுடைய அடிக்கடி கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு பதிவிட்டு வருவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அந்த வகையில் தற்போது இவர் மல்லாக்கப்படுத்தவாறு மிக கவர்ச்சியான போஸுகளை எடுத்து அதை தனது இன்ஸ்டாவில் பகிர்ந்து இளசுகளை திக்குமுக்காட செய்திருக்கிறார் இந்த நடிகை. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை மறக்காமல் தட்டிட்டு போங்க.